வணக்கம்.
நண்பர்களை விட ஒரு புத்தகம் சிறந்தது என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அதே போன்று நீங்கள் அனைவரும் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் வளமாக வேண்டும் என்று தெரிவித்து,
காஞ்சிபுரம் வாழ் அனைத்து மக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களை வணங்கி அத்துணை பேரையும் வரவேற்கின்றோம். எங்கள் முன்னால் கடைசி நிகழ்வாக கலக்கப்போவது யாரு? புகழ் Michael Augustine, Naveen, Qureshi, Vicky Siva, Bala and Vinod.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, என்னை வாழ வைத்த தெய்வங்களாக ரசிக பெருமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வந்து சொன்னாங்க, நம்மளுடைய காஞ்சிபுரம்ல வந்து நிறைய திருவிழாக்கள் இருக்கு. பட் இந்த புத்தக திருவிழா அப்படியே சொன்னா பேரை கேட்டாலே சும்மா அதிரது இல்ல. சோ அந்த விழாவுக்கு வந்து நானும் வந்திருக்கேன் அப்படி சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய நாலேஜை வளர்த்துக்கோங்க. அந்த ஆண்டவர் உங்க எல்லாருக்கும் எல்லா வளமா கொடுப்பார் அப்படியே சொல்லி நானும் விடைபெறேன். வணக்கம். Thank you so much. Thank you, thank you, thank you.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இது ஒரு மாநாடு மாதிரி இருக்கு,
ஆமாங்க சார், அவ்வளவு கூட்டம்,
அவ்வளவு கூட்டம். ஏன்னா இந்த வாசிப்பிற்காக புத்தக கண்காட்சிக்கு இத்தனை பேர் வருகை தருவது என்பது இந்த காலத்தில் மிக அரிதானது. அதை பார்ப்பு பேசுறது புரியுதுங்களா?
புரியுது சார்.
நன்றி.
ஆக்சுவலா நீங்களே இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து நிறைய புத்தகங்கள் சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க.
நிறைய புத்தகங்கள் வாசிப்பிற்காக நிறைய சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் குழந்தைகளிலிருந்தே அந்த புத்தக வாசிப்பை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தால் பிற்காலத்தில் இந்த நாட்டிற்காகவும் தன் ஒழுக்கத்தை வளர்த்துக் கொள்வதற்காகவும் அது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுகிறேன். நல்ல விஷயங்களை குழந்தை கற்றுக் கொடுங்க, வாசிங்க, அவங்க முன்னாடி புத்தகத்தை வாங்கி வாசிங்க, அப்பதான் அந்த பழக்கம் குழந்தைகளை வந்தடையும் என்று சொல்லி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you, thank you, thank you.
When there is a harmony in the home, there will be a order in the nation. When there is a order in the nation, there will be a peace in the world. Kanchipuram மக்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாம் அனைவரும் புத்தகத்தை படிக்க வேண்டும். புத்தகம்தான், அதாவது ஒரு நண்பனை விட, அதாவது 100 நண்பர்களை விட ஒரு புத்தகம் சிறந்தது என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அதே போன்று நீங்கள் அனைவரும் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வில் வளமாக வேண்டும் என்று தெரிவித்து அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Thank you, thank you. Okay, Abdul Kalam ஐயா முடிஞ்சிருச்சு.
சூப்பர். இந்த மாதிரி அப்பப்ப கேட்டீங்கன்னா பண்ணி தருவோம். ஓகேவா? நல்லது.
அடுத்தது தளபதி
அவங்க சைட்ல நின்னுட்டு நயன்தாரான்னு கத்துறாங்க.
நயன்தாரா அவங்களுக்கே இன்னொருத்தவங்க வாய்ஸ் கொடுக்குறாங்க.
அவங்க கத்துறாங்க. பண்ணி தரேன், பண்ணி தரேன்.
அதனால இப்ப யார கூப்பிடலாம்?
ரெடி. அண்ணே, இங்க வந்து 2K kids இருக்காங்க.
2K kids
தம்பி ஒரு நிமிஷம் இருப்பா. நீ எஸ்கே வா. எஸ்கே கேக்குறான்.
பேசுங்க, பேசுங்க, சூப்பரா பேசுங்க.
நீங்க இப்ப சரி, ஓகே. ஹாய் ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைஃப்ல வந்து நிறைய விழாக்களுக்கு வந்து நான் போயிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புத்தக திருவிழாவுக்கு வந்து அதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா லைஃப்ல சின்ன பிள்ளையிலேருந்து நான் கஷ்டப்பட்டு படித்த புத்தகங்கள் தான் என்னுடைய வெற்றிக்கே காரணம். அதே மாதிரி நீங்கள் நிறைய புத்தகம் படிக்கணும். காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி என் மண்ணை பொன்னாக்கும் எனதருமை காஞ்சிபுரம் மக்களே, வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தை சேர்ந்த பசங்கள்லாம் கை தட்டுங்கய்யா. Thank you. அண்ணே, நீங்க ஆடலுடன் பாடல் நடத்துங்க, நடத்தாம போங்க. அண்ணே, நீங்க போட்டோ எடுங்க, எடுக்காம போங்க. ஆனா எங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நைட்டு டின்னர் போட்டே ஆகணும்.
Right, super sir.
Thank you. அடுத்து
சிவகார்த்திகேயன் முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம வணக்கங்க நண்பா. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க நண்பா. என்னைக்குமே அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும் நினைக்காதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்காங்களே. உங்களை மாதிரி இன்னொருத்தர் ஆகணும்னு நினைக்க வாங்க, அதுதான் அவங்களுடைய உண்மையான வெற்றிக்கு அடையாளமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. இதே மாதிரி இந்த படிப்பை விட முதல்ல ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அந்த டிசிப்ளின் எல்லாருமே கத்துக்குங்க. அப்பதான் வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு போய்கிட்டே இருக்க முடியுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லபடியா படிச்சு நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறி நாட்டுக்கு பெருமை சேர்த்தித்தாங்க. என்ன பார்த்தீங்களா? தேங்க்ஸுங்க நண்பா, ரொம்ப நன்றிங்க. அடுத்தது என் நண்பர் தல அஜித் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. அவரை கூப்பிட்டுலாங்க. அவர் மறுபடியும் வாங்க தல அஜித் சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவாக நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போய் இந்த மாதிரி மைக்லாம் எடுத்து பேசினது கிடையாது. அண்ட் இந்த மாதிரி கமர்ஷியலான நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். The very first time ஒரு புத்தக திருவிழான்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன். தம்பி மயில் வாகனம்
உங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலர்னாலும் நீங்களா ஒத்துக்கிற வரைக்கும் never ever give up.
எல்லாம் கேட்குமா இங்க? Okay,
Thank you, thank you so much. நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you,
super sir, thank you sir, thank you sir. அடுத்தது சார், சார் இல்ல பரவாயில்ல சார், அஜித் சார் அப்படிதான் பேசுவார், பேசா இருக்கு.
thank you, thank you,
அடுத்தது இல்ல நான் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நீங்க எதுக்காக சொன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்துக்கு எல்லாருமே நீங்க கூடியிருக்கீங்கன்னா அது புத்தக கண்காட்சிக்காக நீங்க கூடியிருக்க மிகப்பெரிய சந்தோஷம். நீங்க என்னைக்குமே நீங்க நல்லபடியா வளரணும், நாடு முன்னேறினா நல்லா வாசிக்கணும். நம்ம வாசிச்சாதான் அறிவு வளரும், அறிவு வளர்ந்தாதான் நீங்க நாட்டுல எல்லா நாட்டையுமே நம்ம நாடு ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி இளைஞர்கள் நீங்க எல்லாருமே, நீங்க குழந்தைங்க எல்லாம் நல்ல புத்தகத்தை படிங்க, அறிவை வளர்த்துக்கங்க. அதுதான் நீங்க வந்து பெற்றவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் செய்யற மரியாதை. நான் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லிக்க நான் வரட்டுமா? நன்றி, நன்றி, வணக்கம், thank you. போயிட்டாங்க.
thank you, thank you, thank you.
அடுத்தது நான் வந்து ஒரு வாய்ஸ் பேசுறேன், நீங்க ஒரு வாய்ஸ் பேசுங்க.
சரிண்ணே, ரெடிண்ணே.
ஓகே,
தனுஷா, தனுஷ் பாலா அப்படியே சூப்பரா பண்ணுவார்.
தனுஷ் பாலா வருவாப்ல இப்போ தனுஷ்.
அடுத்த வருவார் தனுஷ் பிரிச்சிருவார். ஓகே, நெக்ஸ்ட்
இப்ப அடுத்தது நம்ம வந்து
அண்ணே, இப்போ இங்க 2K kids இருக்காங்க, 90s kids இருக்காங்க.
சரி,
அது மாதிரி நம்ம அப்பா அம்மா நம்ம அவங்களும் இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏத்தா கொஞ்சம் முன்னாடி போய்.
அப்ப வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாய்ஸ் பேசிடலாமா? இல்லையா, நீ தானே அப்படி.
ஆனா இல்லண்ணே, அது ஒரு நம்ம காமெடியன் சார், நம்ம Goundamani sir, Senthil sir, Vadivel sir, அந்த மாதிரி.
Goundamani போயிடலாமா? ஓகே, கவுண்டமணி.
அப்ப நான் செந்தில் சார்.
ஓகே. ஏய் ஏய் மாங்குயிலே, பூங்குயிலே, by the by ladies and gentleman, அதாவது நான் எந்த நாட்டுக்கு சாரி எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அங்க ஒரு புத்தகத்தை வாங்காம விட மாட்டேன். ஏன்னா அதுல நிறைய கவுண்டர்ஸ்லாம் இருக்கும், அதை எடுத்து நம்ம வந்து நிகழ்ச்சியில யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணே அண்ணே
என்ன நொண்ணு இல்ல என்ன நீ சொல்ல வர நான் தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்னே.
என்ன சந்தேகம் ராஜா?
இப்போ அண்ணனோட ஃப்ரெண்ட அண்ணன் கூப்பிடலாம், அக்காவோட ஃப்ரெண்ட அக்கான்னு கூப்பிடலாம்.
சரி, ஓகே, ஆமா.
அப்ப ஒய்ஃபோட ஃப்ரெண்ட ஒய்ஃப்னு கூப்பிட்டா என்னண்ணே தப்பு?
உன்னை இந்த மாதிரி யோசிக்க சொல்லி தர்றது யாரு நான் தெரிஞ்சுக்கலாமாடா?
நானே சிந்திச்சனே.
ஓ, நீ சிந்திச்சத தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுக்கிட்டு அங்க நீயே உக்காந்துக்க. ஏன்னா வரப்போற தலைமுறை அதை பார்த்து தெளிவா தெரிஞ்சு நடந்துப்பாங்க. அப்படி கொஞ்சம் திரும்பி நிக்கிறியா?
சரிங்கண்ணே, வேணாமா?
இல்ல வேண்டாம். எனிவே ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருங்க. வரட்டுமா?
ஓகேண்ணே, thank you.
நன்றி நன்றி. காந்த கண்ணழகி கை தட்டலாம்.
Okay.
Thank.
நெக்ஸ்ட் அப்படியே போறேனே புடிச்சு.
அடுத்தது எங்கம்மா போறோம்?
Singamuthu, Singamuthu sir and Singam Puli sir.
Singamuthu போலாமா? சிங்கம் புலி.
Okay ready.
அவனே தாட்டா, அவனே தாட்டா. ஏட்டா இடையில ஜூஸ் குடிக்க போல அந்த ஞாபகம் தாட்டா வரு. தம்பி எங்கடா அந்த தம்பி அங்க இருந்து எப்ப பார்த்தாலும் தளபதி தளபதி எல்லா வயசு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தளபதி.
அந்த அங்க இருக்கான்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் தம்பி, தம்பி அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான் தம்பி. அவகிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனால இவன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான். நல்லா வளரணும். வரட்டுமா? போட்டு தள்ளிடுவேன். சிங்கப்புலி வாங்க சிங்கப்புலி.
ஏ சிட்டி, சென்னாலம்பட்டி, நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு எல்லா ஏரியாவிலையும் நான் தானே ஃபேமஸ். என் மாப்பிள்ளை காஞ்சிபுரம் புத்தக திருவிழாக்கு போங்க, சோறு சோறு குழம்பு குழம்பு ரச ரசன்னு ஊத்துவாங்கன்னு சொன்னாங்க.
ம்
மணி 8:30 மணி ஆகுது, இன்னும் சோறு போல. ஏக்கா நல்லா கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், கை தட்டாம கம்முனா உட்காந்துருக்கேன்.
தட்டிட்டாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். யாராவது கை தட்டாம இருந்தீங்கன்னா மாடு முட்டி தாண்டி.
Thank you thank you.
பரவாயில்ல, அங்கங்க சென்சார் பண்ணிடுறீங்க நீங்களே.
அவ்வளவுதான்,
பரவாயில்ல சார், நல்ல விஷயம். ஸோ அடுத்தது
போயிடலாம். வடிவேலு சார், நீங்க பேசுங்க.
வடிவேல் பேசுங்க தலைவா. நான் எங்க பேசுறேன், நீங்க பேசுங்க. சும்மா பேசுங்க, நீங்க தான் பேசுவீங்களே. நான் வரேன், நான் வேற ஒரு வாய்ஸ் வந்துடுறேன்.
பேசி விடுங்க, நான் வேற எதுக்கு வர்றேன், நீங்க வாங்க.
நான் சந்தானம் வந்துடுறேன், சந்தானம் வந்துடுறேன்.
சந்தானம் சார் ஓகே, அப்போ ஓகே.
நீங்க வடிவேல் வந்துடுங்க.
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா ஆத்தாடி தம்பி, என்னடா பார்வை, என்ன பாக்குற?
அண்ணன் பேசுவார்.
வடிவேலு கேட்டுட்டு உங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்க, கை தட்டுறா. காஞ்சிபுரம்ல புத்தக திருவிழா இருக்கு, அண்ணன் நீங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்க, நல்லா கை தட்டுவாங்க சொன்னாங்க. நானும் நம்பி வந்தேன். ஆனா நல்லா ரசிக்கிறீங்க தான், நல்லா சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி எப்பயுமே நீங்க ஹாப்பியா இருக்கணும். வரட்டுமா? அண்ணே என்ன அடிக்க வர, நீங்க வரவே இல்லை.
உயிரே உயிரே.
Thank you thank you.
Okay sir, இப்போ வடிவேல் சார் வந்தார்ல, அடுத்த சூப்பரா விவேக் சார் வர போறார்.
ஆமா விவேக் சார் சூப்பர்.
விவேக் சார் பேசுவதற்காக என்னுடைய அருமை அண்ணன் மைக்கேல் அகஸ்டின் அண்ணன்.
செக்.
இது நல்லா தான் இருக்கு.
இதுலேயே பேசுகிறேன். விவேக் சார் பண்ணிடுறீங்களா?
Parotta Suri வருவார் தம்பி கண்டிப்பா. இப்ப அடுத்து அந்த விவேக் சார் முடிச்சு அவரே பண்ணுவார் புரோட்டா சூரி.
விவேக் சார் வந்து ரோஜா கூட்டம் திரைப்படத்தில் அற்புதமாக ஒரு வாய்ஸ் பேசியிருப்பார்.
ஆமா கண்டிப்பா.
உங்களுக்காக நான் பேசி காட்டுறேன். டேய் சின்னவனே, டேய் பெரியவனே,
டேய் காட்டு யானைகளுக்கெல்லாம் கான்வென்ட் ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டு வரியே, இது உனக்கே நியாயமா இருக்காடா? டேய் சரக்கு கப்பல்ல ஏத்துறேன், ஆட்டோவில் ஏத்துறடா. அச்சோ டேய் ஆட்டோ அமுங்குடா, கொஞ்சம் இறங்கி நில்லுங்கடா.
சார் வண்டி மேடவாக்கத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு.
டேய் என் வண்டி காஞ்சிபுரத்தில் மாத்திக்கிட்டு இருக்கு. புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, கேமரா மேன்களே, இவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, யாராவது கைத்தட்ட கூடாதா?
ஆஹா, அண்ட் ரொம்ப சூப்பரா பண்ணாரு.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
Thank you thank.